முதல் மாநாட்டிலே உங்க கட்சி துண்டு பலரால் மிதிக்கப்பட்டதே ஒழிய அதை கூட கவனிக்காமல் நீங்கெல்லாம் மாநாடு. ஜார்ஜ் கோட்டையை பிடிக்கிறதுக்கு எத்தனை மீட்டர் ஓடணும் ப்ரோ? ப்ரோ சும்மா அப்படின்னா பிடிக்க முடியாது. ஒடுக்கப்பட்ட மக்களை மேலும் ஒடுக்குவதற்காக பாடுபட்டவர் அம்பேத்கர். இதிலிருந்தே தெரியுதா மனப்பாடம் பண்ணி ஒப்பிக்கிறார் ப்ரோன்னு. தம்பி பிரதர், இன்னைக்கு நான் சொல்கிறேன், திராவிட முன்னேற்ற கழகத்தின் என்ற ஆலமரத்தை அறுப்பதற்கு வந்த இருபத்தோராவது பிளேடு தான் நீங்கள். ஒருத்தர் பார்த்தீங்கன்னா கட்சி தொடங்குறேன்ட்டு அப்படியே மேடையில் ஓடி வந்தார், ஓடினார், நடந்தார். அப்போ கீழேருந்து அந்த கட்சி துண்டை பூரா அள்ளி மேலே போடுறேன். அவர் எடுத்து எடுத்து கழுத்தில் மாட்டிக்கிட்டே வந்தார். அதை பார்த்துட்டு நிறைய பேர் போட்டாங்க அந்த துண்டை. அவரும் போட்டு போட்டு பார்த்துட்டு அடைச்ச அப்படின்ட்டு திருப்பி அவர் தூக்கி தூக்கி போட்டு கடைசிக்கு ஒரு துண்டோட போனார். அவர் கட்சி துண்டை பூரா பின்னால் வர்றேன் பூரா நங்கு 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 நங்குன்னு மிதிச்சுக்கிட்டே வந்தான். முதல் மாநாட்டிலே உங்கள் கட்சி துண்டு பலரால் மிதிக்கப்பட்டதே ஒழிய அதை கூட கவனிக்காமல் நீங்கள்லாம் மாநாடு. இதில் பார்த்தீங்கன்னா என் தலைவர் சொன்ன வாக்கியம்தான் நான் எனக்கு தெரியுது. ஒரு டுபாக்கூர் மே இது சென்னை கோட்டையை வரைந்து அந்த கோட்டைக்கு இவர் ஓடுறாராம். அந்த டுபாக்கூர் பொம்மை கோட்டைக்கு ஓடுறதுக்கே நீங்கள் எண்ணூறு மீட்டர் ஓட வேண்டியிருந்துச்சு. பொம்மை கோட்டையை பிடிப்பதற்கே எண்ணூறு மீட்டர் ஓட வேண்டியிருக்கே, ஜார்ஜ் கோட்டையை பிடிக்கிறதுக்கு எத்தனை மீட்டர் ஓடணும் ப்ரோ? ப்ரோ சும்மா அப்படின்னா பிடிக்க முடியாது. என் தானை தலைவர் டாக்டர் கலைஞர் சொன்னார், எவன் நீண்ட தூரம் ஓடி வருகிறானோ அவனால் தான் அதிக உயரத்தை தாண்ட முடியும் என்று சொன்னவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர். யார் நீண்ட தூரம் ஓடி வருகிறானோ அவன்தான் அதிக நீளத்தை தாண்ட முடியும். அதில் அதை பற்றி பேசணும்னா போயிட்டே இருக்கான். அவசரத்தில் ப்ரோ என்ன பேசினார் தெரியுமா? நான் சொல்கிறேன். ஒடுக்கப்பட்ட மக்களை உரிமையை ஒடுக்குவதற்காகவும் அவர்களை நசுக்குவதற்காகவும் பாடுபட்டவர் டாக்டர் அம்பேத்கர்னார். ஒடுக்கப்பட்ட மக்களை மேலும் ஒடுக்குவதற்காக பாடுபட்டவர் அம்பேத்கர். இதிலிருந்தே தெரியுதா மனப்பாடம் பண்ணி ஒப்பிக்கிறார் ப்ரோன்னு. அதுக்கப்புறம் ஒரு பேப்பர் எடுத்து வாசிக்கிறாரு, வைக்கிறாரு, போறாரு, வர்றாரு. தம்பி பிரதர், இன்னைக்கு நான் சொல்றேன், திராவிட முன்னேற்ற கழகத்தின் என்ற ஆலமரத்தை அறுப்பதற்கு வந்த இருபத்தோராவது பிளேடு தான் நீங்க. ஏற்கனவே இருபது பிளேடுகள் துருப்பிடித்து நாலு பிளேடு கிடக்குது. சில பிளேடு மரத்தோட ஒட்டி கிடக்குது. சில பிளேடு எதுக்கு வந்தோம்னே தெரியாமல் அனாதையாக கிடக்குது. இருபத்தோராவது பிளேடு தம்பி, ஆலமரத்தை எந்த கொம்பனாலும் அசைத்து பார்க்க முடியாது. எங்கள் திராவிட மாடல் முதலமைச்சருடைய திட்டங்கள் ஒவ்வொன்றும் மகளிர் உரிமை தொகை வாங்கி கொண்டிருக்கக்கூடிய ஒரு கோடியே பதினைஞ்சு லட்சம் பெண்கள் என் தானை தலைவன் டாக்டர் கலைஞர் பெற்றெடுத்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினின் பக்கம் என்றும் இருந்து கொண்டே இருப்பார்கள். இது போன்ற புற்றீசல்களாலும் இது போன்ற ஆணவ பேச்சுகளாலும் திராவிட முன்னேற்ற கழகத்தை எந்த சக்தியாலும் அழிக்க முடியாது.